வணக்கம் நண்பர்களே, நான் நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு மார்ச் எட்டு உலக மகளிர் தினம். நம்மளை சுற்றி இருக்கிற, நம்மளை வடிவமைக்கிற, நம்மளை ஆட்டி வைக்கிற, நம்மளை வழிநடத்துகிற அனைத்து பெண் பெண்களுக்கும் இனிய உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த மகளிர் தினம் அவ்வளோ போற்றப்படக்கூடியது. உலகத்தின் மிகப்பெரிய சக்தி பெண் சக்தி. ஒரு நல்ல ஒரு கல்யாண மண்டபம், அதில் திருமணம் முடியுது. ஒரு பதினெட்டு வயது இளம்பெண், ஒரு இருபத்தி ரெண்டு வயது ஆண். இந்த இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு ஒரு நல்ல செலிப்ரேஷன் செலிப்ரேஷனுக்கு அடுத்து ஒரு ரெண்டு மாதங்கள் சுகமாக வாழ்கிறாங்க. திடீர்னு ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போகிறதுக்காக ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பகல் வேளையில் அந்த கார் வந்து பயணிக்குது. அந்த காரை ஓட்டுற டிரைவர் பார்த்தீங்கன்னா அவர் தூக்கு கலக்கத்தில் இருக்கிறதுனால ஏதோ லப்பி லப்பி ஓட்டுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த கணவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்தில் அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து தப்பிக்கிற விதமாக அதுலேருந்து குதிச்சிடறாரு. அவர் நினச்சது போலவே அந்த கார் வந்து ஒரு பள்ளத்தில் நோக்கி போய் அந்த கார் பெரிய விபத்துக்குள்ளாகுது. அந்த காரில் பயணித்த அந்த தம்பதியில் பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் காயப்படுறாங்க. காயம்னா உடம்பு எல்லாமோ எதோ எடுத்து ஒட்ட வைக்கிறது மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கோமா ஸ்டேஜ் லெவலுக்கு அவங்கள காப்பாத்துறதுக்காக பயணித்து லோக்கலில் இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. அங்கே அதை பார்க்க முடியாது, அந்த வசதிகள்லாம் இல்லை, நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருக்குது. பட் ஆனால் அந்த பொண்ணோட சொந்தக்காரங்களோட நெருக்கடித்தலின் பேரில் அவங்களுக்கு எல்லா விதமான ஆப்ரேஷன்களும் செய்யப்படுது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா, அது செஞ்சாங்கன்னா எல்லா இடங்கள்லையும் ஸ்டீல் பிளேட்டு இந்த மாதிரி வச்சு எல்லாத்தையுமே வந்து ஒட்ட வைக்கிறது மாதிரி தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உடம்புல பாதி வெயிட்டுக்கு மேலே இரும்பு அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணை ஒரு வடிவமைக்கிற மாதிரி வடிவமைச்சிட்டாங்க. அந்த பெட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து ஒரு ரெண்டரை மாதம் இருந்து அதை கழித்து வெளியே வந்திருக்குது. இதை தாண்டி அவங்க வீட்டுக்கு போய் இருக்க இருக்க ஆரம்பித்தாலும் வீட்டில் போயும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் அவங்களால பெருசாக நடமாடவே முடியல. ரெண்டரை வருஷம் நடமாடவே முடியலன்னு சொன்னால் ஒரு ஆள் பத்து நாள் உடம்பு சரியில்லைனாலே பார்க்கறதுக்கு உண்டான இது எப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வகையில் ரெண்டரை வருஷம் ஒரு பொண்ணு அவங்கள வச்சு பார்க்குறாங்கன்னு சொன்னால் பார்க்குறவங்களோட வலி ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த இருக்கிறவங்களோட வலி எந்த அளவுக்கு இருக்கும். அதுலேயும் இந்த பொண்ணுக்கு இருபது அந்த ரேஞ்சு பதினெட்டு பதினெட்டுக்கு மேலே தான் இருக்குது, கம்மியான வயசு தான். இப்படி இருக்கிற அந்த கண்டிஷனில் அந்த பொண்ணு தனிமையில் சந்திச்சது தான் மிகப்பெரிய வாழ்க்கையோட மிகப்பெரிய மாற்றமாக நினச்சது.
ஓய்வா இருக்க நேரங்கள்ல அதனோட அதனோட இருக்கிற இடம்தான் ஒரு கட்டில், ஒரு வீடு அப்படின்னு இருந்தாலும் அதனோட எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா உலக லெவல்ல வளர்ந்து வரக்கூடிய எந்த அளவுக்கு பெருசா வளரணுங்கிற அந்த எண்ணங்களை வச்சிருந்தது. எண்ணங்களை வச்சிருந்தது. அதுக்கு ஏத்த மாதிரி அதுக்கு வடிவமைக்கிற மாதிரி அது மனசுல மட்டும் கற்பனையை ஓட விடாம அதை ஒரு பேப்பர் எடுத்து அதுல அதனோட ஓவியமா தீட்டுச்சு. அந்த ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலைநயம் வாய்ந்ததாகவும் இந்த பெண்ணோட மனநிலையை மாற்றுறதாகவும் அமைஞ்சிருந்தது. இப்படி தீட்டப்பட்ட அந்த ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணும். ஸோ அதில் வர்ற விஷயங்களை பார்த்து இது மனம் ஒரு இது பண்ணும். இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தால் நம்ம என்ன செய்யறது, உடம்பு வலியும் அதை தாண்டி பண விஷயங்களும் அதுக்கு மிகப்பெரிய இது கொடுத்ததுனால ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு அதுவாக முடிவு எடுத்துச்சு. அப்போ இணையதளத்தில் ஃபேஸ்புக்கில் ஒரு விளம்பரத்தை பார்த்து கட்டுரை எழுதுறதுக்கு ஒரு ஆள் தேவை அப்படிங்கிற வேலையை பார்த்துச்சு. ஸோ அதில் அப்ளை பண்ணுச்சு. அப்ளை பண்ண உடனே அதுக்கு இன்டர்வியூக்கெல்லாம் அட்டன் பண்ணுச்சு. இன்டர்வியூவில் தேர்ந்தெடுக்கவும் பட்டுச்சு. அவங்க வேலைக்கு சேர சொல்லிட்டாங்க. அந்த நாட்டில் உள்ள மிகப்பெரிய ஒரு பத்திரிகையில் அவங்க கட்டுரை எழுத்தாளராக போய் சேர்ந்தாங்க. கட்டுரை எழுத்தாளராக சேர்ந்த உடனே இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் தோணுச்சு. அவங்க நிறையா காசும் சம்பாரி, அதாவது நிறையா மக்களை ரீச் பண்ணக்கூடிய வாய்ப்பு. ஆஹ் அது போக இவங்களுக்குள்ள திறமைய மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு அப்ரிசியேஷன், அதாவது ஒரு தே விருப்பத்தை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு பணியும் அது செஞ்சிச்சு அந்த கட்டத்துக்குள்ள. இப்படி அதனோட வாழ்க்கையை ஓரளவுக்கு நகர்த்தி போன கட்டத்துல ஒரு ஆடு பார்த்துச்சு. அது என்ன ஆடுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்ல ஒரு போலியோ நோயால தாக்கப்பட்ட ஒரு பையனை அந்த அவரோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரைசைக்கிளை வச்சு எல்லாரும் போலியோ சொட்டு மருந்து போடுங்க, இந்த பையனை மாதிரி ஆயிராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க அந்த இவரால முடிஞ்சதுக்கு பதிலாக அவர் ரியலா கொண்டு வந்து விளம்பரம் பண்ணார். இப்படி விளம்பரம் பண்ண உடனே அந்த இந்த காட்சியை பார்த்த அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா, ஓ அதாவது வந்துட்டு ஒரு பையனுக்கு இப்படி ஆயிருக்கு, ஆனா அதவே அவரு ஒரு motivation ஆ எடுத்துட்டு மக்களுக்கெல்லாம் சொல்றாரு. ஸோ அப்ப இந்த வகையில நம்மளும் மாறலாமே அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அப்படி முடிவெடுத்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க எப்படி தன்னிலை இழந்து தனக்கு சாதகம் இல்லாம எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டா கூட நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தவங்களுக்கு சொன்னா மட்டும்தான் இது வந்து சாத்தியம். அந்த போலியோ சொட்டு மருந்து கொடுக்கக்கூடிய அந்த நபர் அந்த ஒரு செய்தியை பார்த்த ஒவ்வொரு அம்மாவும் அப்பாவும் தன்னோட குழந்தைங்களுக்கு சொட்டு மருந்து கொடுக்கணுங்கிற ஒரு உற்சாகத்தை அந்த ஒரு ஒரு செய்கை செஞ்சிச்சு. அதை பார்த்து அந்த பெண்மணி இது ஒரு motivation ஆ நம்ம இருக்கணும், பிறருக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் அந்த பெண்ணு பல இன்ஸ்பிரேஷன் மேடைகளில் ஏறி தான் பயணிச்சு வந்த பயணங்களையும் நான் எப்படியெல்லாம் இருக்கிறேன், மக்களுக்கு எப்படியெல்லாம் சேவை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு motivation ஸ்பீக்கராக இருக்குது.
இந்த பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா முனிஃபா மசாரி. இந்த பெண்ணுக்கு இரும்பு பெண் அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. அது பேர்ல மட்டும், அதாவது இரும்பு பெண் அப்படின்னா உடம்பு அளவுல மட்டும், மனசளவுல மட்டும் கிடையாது, உடம்பு முழுக்க இரும்பு ராடுகளால அந்த இணைக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஒரு வலிமையா வலிமை இல்லாத சூழ்நிலையில கூட தன்னால வாழ முடியும்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு வெறும் எழுத்தா மட்டும் இல்லாம வாழ்வாதாரமா வாழ்ந்துருக்க ஒரு பெண்ணோட கதை தாங்க இது. நண்பர்களே, நம்ம இந்த விஷயத்த பார்க்கும்போது எனக்கு என் மாமியார் சரியில்லை, அதனால நான் முன்னேற முடியல, எனக்கு என் வீட்டு சூழ்நிலை சரியில்லை, அதனால முன்னேற முடியல. நண்பர்களே, வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் எதுவுமே இல்லாம போனாலும் மன வலிமையும் எண்ணங்களும் சரியா இருந்ததுன்னா அந்த உலகத்தை ஆளக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு பெண்கள் கையில இருக்கு. அப்படி நினைக்கக்கூடிய எல்லார் கையிலையும் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும் போதும், வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு வரலாம். மீண்டும் ஒரு முறை உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.